தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் Duraimurugan மற்றும் அவரது மனைவி சாந்தகுமாரி மீது பதிவு செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. மேலும் இந்த வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் பின்னணி என்னவெனில், Duraimurugan கடந்த இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று காலகட்டத்தில் திமுக ஆட்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரையிலான இரண்டு ஆண்டுகளில் அவரும் அவரது மனைவியும் சட்டப்பூர்வ வருமானத்தை விட ஒன்று புள்ளி நாற்பது கோடி ரூபாய் அளவுக்கு அதிகமாக சொத்து குவித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் வேலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விசாரணை நடைபெற்ற போது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றம் Duraimurugan மற்றும் அவரது மனைவியை குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவித்தது. ஆனால் அதற்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பி வேல்முருகன் சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து வழக்கை தினசரி அடிப்படையில் மீண்டும் விசாரித்து ஆறு மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த தீர்ப்புக்கு எதிராக Duraimurugan உம் அவரது மனைவியும் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். அப்போது மனுதாரரின் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி மற்றும் பி வில்சன் ஆகியோர் வாதிட்டனர். சாந்தகுமாரி கடந்த முப்பத்து மூன்று ஆண்டுகளாக தனியாக வணிகத்தில் ஈடுபட்டு வரி செலுத்தி வருகிறார். ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் Duraimurugan இன் வருமானத்தையும் சாந்தகுமாரியின் வருமானத்தையும் ஒன்றாக கணக்கிட்டு சொத்து குவிப்பு வழக்கை பதிவு செய்துள்ளனர். இது முறையற்றது என்றும் அரசியல் நோக்கத்துடன் வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் வாதிட்டனர். மேலும் Duraimurugan அமைச்சராக இருந்ததால் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய ஆளுநரிடம்தான் அனுமதி பெற வேண்டியிருந்தது. ஆனால் சட்டப்பேரவை தலைவரிடம் அனுமதி பெற்றுள்ளனர். இந்த அம்சங்களை கருத்தில் கொண்டே இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வேலூர் நீதிமன்றம் Duraimurugan தம்பதியரை விடுவித்தது. எனினும் உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்ததால் அதற்கான நடைமுறையில் இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று மனுதாரரின் தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த வாதங்களை கவனித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபாங்கர் தத்தா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி தலைமையிலான அமர்வு உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தது. அதோடு தமிழக அரசு இந்த வழக்கில் பதிலளிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.